திருச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.விஜயபாஸ்கர் அதிமுக வேட்பாளரை வெற்றி பெற செய்தால் அதிமுக நகர செயலாளருக்கு இனோவா காரும் வட்ட செயலாளருக்கு 5 சவரன் தங்கச் சங்கிலி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். அவரது இந்த பேச்சு தேர்தல் நடத்தை விதிகளை மீறும் செயல் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் சி.விஜயபாஸ்கர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க பல்வேறு அரசியல் கட்சியினர் வலியுறுத்தியுள்ளனர்.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் விதிமுறைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு புது இனோவா காரு அது சேட்டுக்கு கிடைக்குதா இல்லை பாஸ்கர் கிடைக்குதா திருவெறும்பூர் கிடைக்குதா ஸ்ரீரங்கத்துக்கு கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. அதே வேட்பாளர் சார்பாக அறிவிச்சுக்கிறாங்க. என்னுடைய சார்பாக நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வட்ட செயலாளருக்கு 5 பவுன் செயின் நான் போடுறேன். திமுகவோட ஒரு ஓட்டு கூட வாங்க. நீங்கள் வட்ட செயலாளருக்கு 5 பவுன் செயின் நான் போடுறேன். திமுகவோட ஒரு ஓட்டு கூட வாங்க. வடக்குக்கு 5 பவுனு, தெற்குக்கு 5 பவுனு, ரைட்டுங்க. இதான் போட்டி, ஓகேவா? இதை பண்ணுங்க. பூத்துக்கு இது பொருத்தம். வடக்குக்கு 5 பவுனு, தெற்குக்கு 5 பவுனு, ரைட்டுங்க. இதான் போட்டி, ஓகேவா? இதை பண்ணுங்க. பூத்துக்கு இது பொருத்தம்.
சேலம் தாரமங்கலம் அதிமுக நகர செயலாளர் இருப்பவர் பாலசுப்ரமணியன். இவர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக வீட்டில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக வருமான வரித்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சேலம் வருமான வரித்துறை துணை ஆணையாளர் பிரதீப் தலைமையிலான குழுவினர் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் வீட்டில் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். 6 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனையில் கணக்கில் வராத சுமார் 50 லட்சம் ரூபாய் பணம் கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஏராளமான நகைகளும் முக்கிய ஆவணங்களும் பறிமுதல் செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியன் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது.